சிறப்பு தொடர் வரிசையில் previous year sum. முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதலுக்கும் முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதாவது ஒற்றை இயல் எண்களின் கூடுதலுக்கும் இயல் எண்களின் கூடுதலுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ முதல் எண் ஒற்றை எண்களின் கூடுதல், அதாவது 1 plus 3 plus 5 plus equal to n squared. இதே இயல் எண்களின் கூடுதல் 1 plus 2 plus 3 plus 5 equal 3 plus 4 plus 5 equal to n into n plus 1 by 2. வித்தியாசம் அப்படின்னா மைனஸ். அப்போ n square minus n into n plus 1 by 2. இது எப்படி எழுதலாம்? N plus 1 n into n plus 1 n squared plus என்னன்னு எழுதலாம். இப்போ வந்து இதில் 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போ எல்சிஎம் எடுத்தோம்னா 2 2 n square minus n square minus n. அப்போது இதில் வந்து 2 n square minus n square போச்சுன்னா plus n square minus n by 2. என்ன காமனாக எடுத்தோம்னா ஒரு என் போயிருச்சுன்னா n minus 1 divided by 2. Answer.